வணக்கம் அன்பான நேயர்களே, தனுசு ராசிக்குரிய ஆணி மாத ராசி பலன். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் தனுசு ராசி நேயர்களை, ஆணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். சகாயஸ்தானத்தில் சனியும் சப்தமஸ்தானத்தில் புதனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாயும் அவரவர் சொந்த வீடுகளில் சஞ்சரிப்பதால் ஏற்றங்களும் நல்ல மாற்றங்களும் வந்து சேரும். வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரும். பொருளாதார நிலை உயரும். புதிய பாதை புலப்படும். குருவின் பார்வை பலத்தால் குடும்பத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். சனி வக்ரம். ஆணி மாதம் ஐந்தாம் தேதி கும்பராசியில் சனி வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு தனாதிபதியாகவும் சகாயஸ்தானாதிபதியாகவும் விளங்குபவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வதன் மூலம் நன்மைகள் அடையலாம். வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்கள் கூடுதலாகவே இருக்கும். சகோதர வர்க்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்களில் ஏமாற்றங்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு நீண்ட தூரத்திற்கான இடமாறுதல் வரலாம். பிள்ளைகளின் கல்யாணம் போன்ற சுபகாரியங்களை நடத்துவதற்கான முயற்சியில் தடைகள் ஏற்படலாம். இந்த காலத்தில் சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து சனிக்கிழமை சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபடுவது நல்லது. கடகம் புதன். ஆணி பனிரெண்டாம் தேதி கடகராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர்தான் புதன். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற புதன் அஷ்டமத்தில் மறையும் எந்த நேரம் நல்ல நேரம்தான். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். பிள்ளைகளின் எதிர்காலத்தை வளப்படுத்த எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பாக்கி கடன் வசூலாகும். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் உங்களுக்கு நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார். கடகம் சுக்கிரன். ஆணி இருபத்தி மூன்றாம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். ஆறுக்கு அதிபதி எட்டாம் இடத்திற்கு வருவது யோகம்தான். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறும். உங்கள் ராசிநாதன் குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகம் ஆவார். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது போன்றவற்றிற்காக கடன் கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அதுவும் கைகூடும். ரிஷபம் செவ்வாய். ஆணி இருபத்தேழாம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆறில் மறைவது அவ்வளவு நல்லதல்ல. உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்காது. ஊர் மற்றும் திருப்திகரமாக அமையாது. குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது.
ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் கூடும். பண நெருக்கடியின் காரணமாக ஒரு சிலருக்கு கடன் வாங்கும் சூழ்நிலை கூட ஏற்படலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு தேவையான முதலீடுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும். கலைஞர்களுக்கு தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் தானாக வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடைய ஆசிரியர்கள் வழிகாட்டுவார்கள். பெண்களுக்கு பிள்ளைகளின் சுபகாரிய பேச்சுகள் முடிவுக்கு வரும். தேவைக்கேற்ற விதத்தில் பொருளாதாரம் உயரும். இந்த மாதம் ராகு கேது வழிபாடு யோகங்களை வழங்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜூன் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஜூலை பத்து, பதினொன்று, பதினான்கு, பதினைந்து. மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள்.